அதாவது ஒரு படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அந்த படம் சம்பந்தமான இயக்குனருக்கோ இல்லை மற்ற டெக்னீஷியனுக்கோ அந்த ஹீரோவோ இல்லை தயாரிப்பாளரோ பரிசு பொருட்களை வழங்குறது சர்வ சாதாரணம். இதை வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் ஆதரித்தது பண்ணியது நம்ம தல அஜித் தான். ஏன்னா அதை பற்றி நம்ம பல வீடியோக்குள்ளே 100 தடவைக்கு மேலே சொல்லிட்டோம். எஸ்ஜே சூர்யாவுக்கு வாலி படம் பார்த்துட்டு காரு, அமர்க்களம் படம் பார்த்துட்டு இயக்குனர் சரணுக்கு காரு, இப்படி பல இயக்குநர்களுக்கு வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் உலகநாயகன் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா விக்ரம் 2 படம் ஜெயிச்சதுக்காக லோகேஷ் கனகராஜுக்கு கார் கொடுத்தாரு, சூர்யாவுக்கு வாட்ச் கொடுத்தாரு. இது தொடர்ந்து நடந்தா இருக்குது. suriya கூட பார்த்தீங்கன்னா சிங்கம் 3 வெற்றி அடைந்திருக்கு, இயக்குனர் ஹரிக்கு வந்து ஒரு கார் கொடுத்தாரு. இது மாதிரி பல உதாரணங்களை சொல்லிட்டே போகலாம். இது வந்து தமிழ் சினிமாவும் தாண்டி ஆந்திர சினிமாலையும் ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துருக்கு. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே இருக்க ஹீரோக்களும் பார்த்தீங்கன்னா தன்னாலான முடிந்த பரிசு பொருட்களை டெக்னீஷியன்ஸுக்கு வழங்கிட்டு தான் இருக்காங்க. இப்போது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம thaman அவர்கள் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான மியூசிக் டைரக்டர், பாய்ஸ் படத்தை அறிமுகமாகி அதுக்கப்புறம் இசையமைப்பாளராக வந்து வேறு லெவலில் உச்சம் தொட்டுறது. தெலுங்கில் வந்து அவர் நம்பர் 1 டிஎஸ்பி தேவி ஸ்ரீ பிரசாத்தையே ஓரங்கட்டி நம்பர் 1 ஆனவர் நம்ம thaman அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாலையா என்கிற பாலகிருஷ்ணன் நடித்த கடைசி 4 படங்களுக்கு thaman தான் மியூசிக். என்னென்ன பண்ணால் அகண்டா, வீரசிம்மா ரெட்டி, பகவந்த் கேசரி, டாக்கு மகாராஜா. இப்போ டாக்கு மகாராஜா ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா அந்த படம். இந்த 4 படங்களுக்கும் அவர் தான் மியூசிக்கு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கும் பாலகிருஷ்ணாவுக்கும் நல்ல ஒரு ரேப்பை உருவாயிடுச்சு. பாலகிருஷ்ணாவுக்கே தனியான ஸ்பெஷலான பிஜிஎம்லாம் போட்டு அவருடைய மனசை கவர்ந்து விட்டார் நம்ம thaman அவர்கள். இதன் விளைவாக நம்ம பாலகிருஷ்ணா என்ன பண்ணிருக்காருன்னா thamanுக்கு ஒரு போர்ஷே காரை வந்து பரிசளிச்சிருக்காரு. அந்த வீடியோ தான் பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. ஸோ இப்போ கூட அகண்டா 2ஆம் பாகத்துக்கு thaman தான் மியூசிக்கு. ஸோ அந்த அளவுக்கு பாலகிருஷ்ணாவுக்கு thamanஐ ரொம்பவே பிடிச்சிருச்சாம். ஸோ திறமைக்கு எங்கே போனாலும் மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த சம்பவம்.